திட்டத்தை நாங்கள் 80% முடிச்சிருந்தோம். சென்னை மாநகராட்சி ஆகட்டும், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் ஸ்மார்ட் சிட்டி 1000 கோடி ரூபாயில திட்டத்தை கொண்டு கால்வாயெல்லாம் அமைக்கிற பணியில் 80% நடந்த பிறகு தேர்தல் வந்துச்சு. மீதி நீ துப்பு கட்ட அந்த ஆட்சி துப்பு இல்லாமல் 2 வருஷம் 3 வருஷம் ஆட்சியில் அந்த 20% பணியெல்லாம் முடிக்காதனால தான் மழை தூத்துக்குடி மாவட்டமாக வெள்ளத்தில் மதிச்சு அதுலேயே ஓரம் வச்சு பாரு. நம்ம தூத்துக்குடி மாவட்டம் பூரா மழை மழை எல்லா ஊர்லையும் பெஞ்சது. அங்கே தூத்துக்குடி தாழ்வான போய் தண்ணி கட்டிக்கிடுச்சு. நமக்கு மேட்டு போய் தண்ணி கட்டல, ஆனால் விவசாயத்தில் பூரா பாதிப்பு. இன்னைக்கு பாருங்க, உளுந்து 12,000 ரூபா போயிட்டு இருந்துச்சு, பூரா மைப்பாகி போச்சு, மழை இல்லை. இன்னைக்கு 5000 கூட கேட்கல, 4000 ரூபாய்க்கு கேட்க. ஏக்கர் 6 குண்டால் 7 குண்டால் ஆகணும், இன்னைக்கு 4 குண்டாலும் 3 குண்டால் ஆகிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய பாதிப்பு, வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு, எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க, கால்நடைகள்லாம் உயிரிழந்திருக்கு, மக்காச்சோளம் போச்சு, பாதி இடத்துல சாஞ்சிருச்சு. ஆக இதில் என்ன பாரபட்சம்? தூத்துக்குடி மாவட்டத்தில் 5 தாலுகாக்கு, அங்கே உள்ளவங்களுக்கு 6000, இங்கே கயத்தாறு அங்கே உள்ளவங்களுக்கு 6000. அந்த உள்ள வடக்கு தெற்கு அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் 10 தாலுகா, அந்த 10 தாலுகாவில் 5 தாலுகா உள்ள மக்களுக்கு 1000 6000 வரணும். இங்கே உள்ளது கயத்தாறு, கோவில்பட்டி, ஓட்டப்பிடாரம், எட்டயபுரம், விளாத்திக்குளம், இந்த 5 தாலுகாவில் 1000 ரூபா. ஒரே மாவட்டத்தில் ஒரு பகுதிக்கு 6000மும் ஒரு பகுதிக்கு 1000 அறிவிச்ச ஒரு கேடு கெட்ட கேவலமான ஆட்சி, விடிய ஆட்சி இந்த திமுக ஆட்சி. இந்த மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மழை, இன்னைக்கு வெள்ளாம வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பூரா உளுந்து நான் வரும்போது கூட எதிர அந்த குருமலையிலேருந்து கலையா சொல்கிற அந்த பகுதியில் எங்கள் ஊர்லேருந்து வராங்க பார்த்துட்டு இருந்தால் வண்டியில் அடித்து கொண்டு போகிறாங்க. இனிமேல் அது எங்கே கை சேர்றது? இயற்கை. அதே மாதிரி அந்த இயற்கை மழை வெள்ளம் தானே அவ்வளோ பாதிப்பை உண்டாக்கிச்சு. இந்த பாதிப்புலேருந்து மக்கள் மேலே இதில் வர 1000 அங்கே 6000 இங்கே 1000 அறிவிச்சேன். ஆக நீ சொன்னதை எதையாவது ஒழுங்காக செஞ்சிருக்கியா அந்த ஆட்சியில்? இந்த நிலைமையில் இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. கேவலமான ஆட்சி, துப்பு கெட்ட ஆட்சி, மானம் கெட்ட ஆட்சி, மரியாதை கெட்ட ஆட்சி. இந்த மக்களை இன்னைக்கு நேற்று அண்ணன் எடப்பாடி நேற்று ஆர்கே நகர் பொதுக்கூட்டத்தில் பேசிக்கார, தமிழகம் நம்பர் 1 தான் இந்தியாவில், நாங்களும் ஏற்றுக்கிட்டுறோம். எதில் நம்பர் 1? சட்டம் ஒழுங்கு சீரழிவில் நம்பர் 1, விலைவாசி உயர்வுல நம்பர் 1, ஊழல் செய்வதில் நம்பர் 1 முதலமைச்சர். பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி வஞ்சித்து ஆட்சிக்கு வருவதில் தேர்தல் வாக்குறுதி இன்னும் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் ஆண் ஆக்கிறோம் பொண்ணு ஆக்கிறோன்றாங்க. தேர்தல் வாக்குறுதியை மட்டும் சொல்லி பொய் சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதுல கின்னஸ் சாதனை, நோபல் பரிசு கொடுக்கலாம்னா திமுக தான் கொடுக்கலாம். இவங்க எல்லாம் சொல்லுவோம், பார்லிமெண்ட்டே நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம்பாங்க. டெல்லிக்கு போக வேண்டாம், பார்லிமெண்ட் எல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு நாங்கள் சென்னைக்கு கொண்டு வந்துடுவோம்னு கூட சொல்லுவான் பார்லிமெண்ட் தேர்தலில். அந்த அளவுக்கு வக்கனையாக பேசுறதுல அவங்கள திமுக காரன் மிஞ்சதுக்கு இனிமேல் திமுக காரன் தான் எவ்வளோ நாளை அப்படி ஏமாற்ற முடியாது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன சொல்லை காப்பாற்றுகின்ற, சொன்ன சொல்லை சொன்னதை செய்து மக்களுக்கு செய்கின்ற ஒரே இயக்கம் அண்ணா திமுக தான். தேர்தலில் அம்மா சொன்னாங்க, லேப்டாப் கொடுப்போம், மாணவர்கள் கொடுத்தோம், சைக்கிள் கொடுப்போம், அம்மா உணவை கொண்டு வருவோம்னா, பசுமை வீடு கட்டி தரணும், விலை இல்லாமல் வெள்ளாடுகள் கறவை பசு தரணும், தாலிக்கு தங்கம் திட்டம் தருவோம்னா, விலை இல்லாமல் 20 கிலோ அரிசி தரணும். நீ சொன்னதை எந்த ஒரு திட்டத்தை செய்யலை.
இவன் என்ன சொன்ன, நீ சொன்னதை செஞ்சிருக்க, நீங்க பசுமை எடுத்து நிப்பாட்ட, தாலிக்கு தங்க தட்டத்தை நிப்பாட்டியாச்சு, கிட்டத்தட்ட அம்மா உணவகத்தை கிட்டத்தட்ட இழுத்து மூடியாச்சு, அம்மா மருந்தகங்கள், அம்மா மருத்துவமனைகள் அதை ஆரம்பித்தோம். 2000 மருத்துவமனை தமிழ்நாட்டில் ஆரம்பித்தோம். நம்ம தொகுதியில் கூட 18 இடத்துல ஆரம்பித்தோம். இன்னைக்கு அதை இழுத்து மூடிட்டேன். ஆக அம்மா கொண்டு வந்த நல்ல திட்டங்கள் எல்லாம், அம்மா ஆட்சியில் வந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு மூடு விழா நடத்தி மக்களை துன்பத்திலே துயரத்திலே ஆழ்த்துகின்ற இந்த ஆட்சி தேவையா என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். நான் சொல்வதை போல இது ஒரு சம்பவம் அல்ல, வேங்கைவயல் சம்பவம், இன்னும் பல்வேறு சம்பவங்கள் நாள்தோறும் டிசிஆர். இன்னைக்கு நீங்க எல்லாம் பொம்பளை 8 மணிக்கு மேலே எங்கம்மா உட்காந்துருப்பீங்க? எல்லாம் தொலைக்காட்சியில் சீரியல், எல்லாம் சீரியல் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த சீரியலை தாண்டி இன்னைக்கு இது எல்லா எந்த தொலைக்காட்சியில் பார்த்தாலும் 9 மணிக்கு மேலே DSR crime report, DCR daily crime ரிப்போர்ட்னு ஓடிட்டு இருக்கு. அது ஒரு தொடர் மாதிரி ஓடுது. அந்த தொடர்லாம் பார்த்தா நமக்கே பயமா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமா வேற எங்கேயுமா இருக்க மாட்டோம். டெய்லி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, நான் நடக்காத நாளே இல்லை. நீ பத்திரிகையில பாருங்க, நம்ம எல்லா ஊர் பத்திரிகையில பாருங்க, டெய்லி கொலை கொள்ளை இல்லாத ஒரு பாதி நியூஸ் அதுதான். அதுக்கு பிறகுதான் மற்ற நியூஸ். நல்ல செய்தி ஏதாவது வருது அந்த ஆட்சியில்? நல்ல செய்தி எப்படி வரும்? நல்லவங்க ஆட்சி செஞ்சாதான் நல்ல செய்தி வரும். இவன் துப்பு கட்டவங்க, தரம் கட்டவன். அதோட புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி தெரியும் மக்களுக்கு. இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி சின்ன குழந்தை அவருக்கு இன்னைக்கு மறைஞ்சு 37 வருஷம் 38 வருஷம் ஆச்சு. ஆனா இன்றைக்குள்ள தலைமையர்களும் தெய்வமாக கும்பிடக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் உலகத்திலே உண்டென்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் நடிக்கின்ற காலத்திலே புரட்சி நடிகராக, மக்கள் மனதிலே மக்கள் திலகமாக, மன்னாதி மன்னனாக, அதற்கு பிறகு அரசியலில் துவங்கின பிறகு புரட்சி தலைவராக, கடையேழு வள்ளல்களில் 7 வள்ளல்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்துக்கு சொந்தக்காரர் 8வது வள்ளல் ஒருவர் உண்டென்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்று சொல்லி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மகத்தான தலைவர். அந்த தலைவரை பற்றி ஒரு கேடுகட்ட நாய், நான் அப்படிதான் பேசுவோம். ஏன்னா எங்க தலைவரை பத்தி நீ அந்த வார்த்தையை பேசியிருக்க, எங்க தலைவரை பத்தி அதை அந்த வார்த்தையை நாங்க பேசுறதுக்க எங்க நா கூசுது. இன்றைக்கு அந்த தலைவர் மறைஞ்சி உலகமெல்லாம் உலக தமிழர்கள் எல்லாம் வாழ வைத்தவர். இன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்கு வாழ வச்சு கடைசியில் பிரபாகரனை நாங்கெல்லாம் அத்தனை நாள் நீடித்து எங்கள் உயிரை பணை வைத்து நாங்கள் போராடினோம் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட எங்களுக்கு பிச்சை. அதனால்தான் நாங்கள் அத்தனை நாள் வாழ்ந்தோம் போராடினோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்தார் வெளிப்படையா. அதுபோக அவர் செய்த ஈகை குணத்திற்கு அளவே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு தெய்வ பிறவி, சாதாரண மனித பிறவி அல்ல. ஏன்னா அவர் 38 வருஷம் ஆன பிறகு இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அவர் நினைவு நாள் பிறந்த நாள் வந்தா சந்து வந்தெல்லாம் புரட்சி தலைவர் திருவுருவத்தை வணங்குகின்ற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உள்ளங்களை என்றைக்குமே பிரிக்க முடியாத அளவிற்கு குடியிருந்த கோயிலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி, சரி ஒரு நாய், சாதாரண நாய் இல்லை, கோட்டி நாய். ஒரு கோட்டி நாய் ஊருக்குள்ள வந்தா நம்ம என்ன செய்வோம்? இல்ல கோட்டி நாய் ஊருக்குள்ள வந்தா என்ன செய்வோம்?
அது ரைட்டு. அதுவும் 2G ஸ்பெக்ட்ரத்துல 1,86,00,000 ரூபாய் கொள்ளையடிச்ச நாய் அந்த நாய். அந்த நாய் போட்டி பிடிச்சு வெறி வெறி நாய். அந்த வெறி நாய் பேசிருக்கு. என்ன பேசிருக்கு? புரட்சி தலைவரை சொல்லாத வார்த்தை. நான் ஒன்னே ஒன்று கேட்பேன் மக்களை, ஒரு கோட்டி நாய் நம்ம ஊர்ல வெறி பிடிச்சி ஒரு வெறி நாய் வந்துருச்சு ஊருக்குள்ள, ஆனால் இது ஒன்று என்ன சொல்லுவோம்? பார்க்கறவங்க என்ன செய்வோம்? இருப்போம். அதே மாதிரி அந்த நாய் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தரங்கட்ட வார்த்தைகளாக அர்ச்சித்து புரட்சி தலைவர் காலில் தூசிக்கல்ல, காலிலே அவர் போட்ட சூழல உள்ள தூசிக்கு கூட சமமில்லாத, அவரை பற்றி பேசுவதற்கு அறிவு இல்லாத இந்த நாய் குறைத்திருக்கின்றது. அந்த குறைச்ச நாயை வெறி பிடிச்ச நாய் ஊருக்குள்ள வந்தா என்ன செய்யணும்? அதே மாதிரி நீங்க செய்யணும், செய்யுங்க, அவ்வளவுதான். மிதிங்க மிதிங்க. ஆக இப்படிப்பட்ட இதை எவனா கண்டிச்சிருக்கானா? புரட்சி தலைவர் தான் திமுக வளர்த்தார். புரட்சி தலைவர் தான் புரட்சி தலைவர். கவனிங்க, போதும், அதை விட்டுங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல அவனுக்கு மரியாதை இல்லை. ஆக இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அண்ணாவின் பெயரை கட்சிக்கு வைத்தவர் அல்ல. அண்ணாவால் என்னுடைய இதயக்கனி என்று போற்றப்பட்ட ஒரு தலைவர் உண்டு என்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அண்ணாவை பார்த்து எம்ஜிஆர் அண்ணாவிட்டே கேட்டாங்களே, திமுக கூட்டிகிட்டு அண்ணா போயிருக்காரு ஒரு இடத்துல, வேலைக்கு போற பெண்கள்லாம் வந்திருக்காங்க. கார் நின்ன உடனே வந்து கொடியை பார்த்துட்டு அண்ணாவையும் அந்த வண்டியில கருணாநிதி வேற வந்திருக்காப்புல. அவங்க எல்லாம் பார்த்து என்ன சொன்னாங்க மக்கள், நீங்க என்ன எம்ஜிஆர் கட்சியில இருக்கீங்களா? யார அண்ணாவை பார்த்து, அண்ணா உங்க கட்சி, அண்ணா தான் கட்சிக்கே தலைவர், கட்சி ஆரம்பிச்சதே அண்ணா தான். அவங்க என்ன செஞ்சாங்க, நீங்க அண்ணாவை அண்ணா கிட்டயே எம்ஜிஆர் கட்சியில் இருக்கலாம்னு ஆமாமா நாங்க எம்ஜிஆர் கட்சியில் தான் இருக்கோம்னு சொல்ல மகத்தான தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அண்ணாவே தலைவரே தன் கட்சியில் உள்ள அந்த புரட்சி நடிகரை, அன்றைக்கு புரட்சி நடிகராக தான் இருந்தார், அப்படி சொன்னவர். தம்பி ராமச்சந்திரா, நீ உன் முகத்தை காட்டினால் 30 லட்சம் வாக்குகள் விழும் என்று சொல்லி பேரறிஞர் அண்ணாவால் பாராட்டப்பட்டவர். இவரை பத்தி கொச்சப்படுத்தி ஒரு கொச்சையான வார்த்தையில பேசின இந்த கேடுகட்ட பிறவி இன்னைக்கு வரைக்கும் யாராவது திமுக இருந்து துரைமுருகன்ல இருந்து யாராவது கண்டன அறிக்கை விட்டுருக்கியா? RS Bharathi daily பேசுறியா? உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்க வயதுக்கு அனுபவத்திற்கு நீங்க இதற்குள்ள கண்டிச்சிருக்க வேண்டாமா? ஸ்டாலின் தான் இல்ல, ஊர்ல இல்ல, ஆனா இங்க இருந்து அங்க போனாலும் எதுக்கு அறிக்கை விடுறீங்க? சரி, இன்னைக்கு அண்ணா அழகா அறிக்கை விட்டுருக்காரு, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு விடுறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே தவிர திமுக பசுதோல் உருட்டி புலி என்று இன்னைக்கு அழகாக அறிக்கை விட்டுருக்காரு. நீ அங்கிருந்து அதுக்கு அறிக்கை விட்டு தெரியுது. நீ சும்மா ஓட்டு வங்கிக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போய் சத்யா சுடல என்ன பேசுன? நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகன், புரட்சி தலைவர் படம் வந்தா நான் முதல்ல பார்ப்பேன், புரட்சி தலைவர் எனக்கு குரு, என்னுடைய ஆசான் புரட்சி தலைவருக்கு நான் ரொம்ப ரசிகன்லாம் நீ பேசுறேன், அது வெறும் வாய் வார்த்தை தானே. ஒருத்தன் தகுதி கெட்டவன், தரம் கெட்டவன், ஒருத்தன் புரட்சி தலைவர் காலையிலே விட்ட ஷூவுக்கு கூட தகுதி இல்லாத ஒருத்தன் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீ அறிக்கை விட்டுருக்கியா? இல்ல உங்க கட்சியில எவ்வளவு அதை கண்டிச்சிருக்கானா? ஆக இப்படிப்பட்ட இழிபிறவிகள் கொண்ட கட்சி தான் இன்னைக்கு திமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தெய்வத்துக்கு சமமானவர். அண்ணன் நேற்று பேசியிருக்காரு, தெய்வ பிறவி, அவரை பத்தி பேசினா தெய்வ தண்டனை உனக்கு நிச்சயமா கிடைக்கும் இருக்காரு. ஆக மக்கள் கொதித்தெழுந்து இன்றைக்கு புரட்சி தலைவரை பற்றி வசைபாடி அவனை கண்டிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மக்களும் அவங்களும் வாட்ஸ்அப்ல போடுறாங்களே. யாருக்கு போடுவாங்க? எந்த தலைவருக்கு போடுவாங்க? உன் தலைவரை பத்தி நாங்க பேசணும் எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா உனக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். உன் தலைவரை பேசலாம் எவ்வளவு பேசலாம், லட்சம் பேசலாமா? நாங்க எவ்வளவோ பேசலாம். ஆனா ஒரு மறைந்த தலைவர்களை பற்றி பேசுவது நாகரிகம். அந்த மரியாதை கூட இல்லாதவன் இவன் மத்திய அமைச்சர், எம்பி, இன்னும் வேற எம்பிக்கு நிற்க போறானா? ஒரு மறைந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது என்பது ஒரு மனித பிறவிக்கு அழகில்லை. ஆகவே இவன் ஒரு இழிபிறவி என்பதை இன்னும் காலம் கடந்து விடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு வகையான ஒரு கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அதை அவங்களுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் நம்மளே பார்த்துக்கணும். என்ன இந்த மரியாதை, இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம் இதெல்லாம் திமுக தெரியாது. தெரிஞ்ச இவன் பேசுவானா? இந்த இது ஒரு கொள்கை பரப்பு செய்கிறாங்க இந்த கட்சி. ஆக இப்படிப்பட்ட நிர்வாகிகளை கொண்ட கட்சி தான் திமுக என்பதை தெரிவித்து இன்னைக்கு மழை, இன்னைக்கு தேவையில்லாத நல்லா மழை பெய்யுது. இருந்தாலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பாதிக்கப்பட்ட தலித்து இன பெண்ணை கொடுமைப்படுத்தியதற்கு அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும், தர்மம் காக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் வெயிலில் வாழக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு இயற்கையை நமக்கு ஒத்துழைத்து ஆண்டவனே இன்னைக்கு மழையும் பெஞ்சு இன்னைக்கு நல்ல சூழல் வச்சு குளிர்ச்சியை கொடுத்து நல்லா நின்று கேளுங்க, நல்லா நின்று பேசுங்க என்று இயற்கையை நமக்கு இன்றைக்கு ஒத்துழைத்திருக்கின்றது. அந்த வகையில் திரளாக திரண்ட வந்திருந்த மக்களை இதே போக நமது இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னாக நடைபெற்ற கூட்டமாக இருக்கும். எனவே விரைவில் ஒரு 10-15 நாட்களில் தேர்தல் அறிவிக்கப்படலாம். தேர்தல் அறிவிக்கப்படல மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு அரசு இன்னைக்கு 100 நாள் வேலை தரேன்னு ஏமாத்தியாச்சு. 100 நாள் வேலைக்கு 150 நாள் ஆக்குவோம், 300 ரூபா தரேன்னா கொடுத்துக்கணுமா? நீ கிராமம் தானே வந்திருக்க, கொடுத்தாங்களா? இல்லை. 100 நாள் வேலை கூட ஒழுக்கமாக கொடுக்கல. அதை பேரூராட்சி நகராட்சிக்கு நாங்கள் விரிவுபடுத்தோம்னா நீ ஊராட்சியிலே ஒழுக்கமாக கொடுக்கல, இனி பேரூராட்சிக்கு நகராட்சி எங்க போய் கேட்க, அதுவும் செய்யலை. ஆக சாதாரண அன்றாட காட்சிகளாக இருக்கின்ற கூலி தொழிலாளர்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை, கோட்டையில் இருக்கின்ற உயர்பட்ட அதிகாரிகள் வரை இந்த ஆட்சியினை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அவரை பற்றி சொல்ல வேண்டாம். டாக்டர் ஜி இன்னைக்கு போராட்டம் ஆரம்பிச்சாச்சு. போன தேர்தலில் இந்த ஆட்சி மாற்றத்துக்கு நாங்கள் தான் காரணம். ஒவ்வொரு பூத்துல நாங்கள் என்ன வேலையை பார்த்தோம், என்ன எவ்வளோ ஓட்டு போட்டோம்னு அவங்க வெளிப்படையாக சொல்றாங்க. சொல்றது மட்டும் இல்லை, அதுக்கு பிராயச்சித்தமாக இந்த தேர்தல் நாங்கள் செய்வோம் என்ற மனநிலையில் இன்றைக்கு இருக்கின்றார்கள். அவங்க பாதிப்பு வந்த உடனே ஒரே கையெழுத்துல பழைய ஓய்வூதிய திட்டம் வச்சுட்டு ஆப்பு இருக்கிறது கூட செய்யலையே. நாங்கள் கொரோனா காலத்தில் 2 ஆண்டுகள் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் வேலையை இல்லாட்டாலும் ஆஃபீஸெல்லாம் மூடியாச்சு. வீட்டில் இருந்தாலும் முழு சம்பளத்தை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். அதே போல பள்ளியில மாணவர்கள் அவங்க என்ன செய்வாங்க, கொரோனா வந்தாச்சு, 2 ஆண்டு படிப்பு போச்சு, 2 வயசு போயிடும், பின்னால உத்தியோகம் பாதிக்கப்படும் சொல்லி இந்தியாவிலேயே ஆல் பாஸ் கொடுத்த ஒரே முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். ஆக 6 மாதம் ரேஷன் கடையிலே அத்தனை பொருட்களும் இலவசம். கொரோனா காலத்துல மக்களுக்கு 6 தடவை 1000 ரூபாய் 6000 ரூபாய் மக்களுக்கு நிவாரணம் கொடுத்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து மன்னர்கள் காலத்தில் உள்ள திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் உள்ள அத்தனை ஏரிகள் குளங்கள் தூர்வாரப்பட்டது விளைவாகத்தானே நாங்கள் ஆட்சியில் இருந்த வரைக்கும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் பாதிப்பு இல்லை. இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட கோரம்பள்ளம் எப்படி உடைஞ்சது? நீ அந்த குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டத்தை கைவிட்டுட்டு குளங்கள் அந்த வரத்துக்கு வாய்க்கால்கள் சீரமைக்கப்படலை, தூர்வாரப்படலை, மேடாயிடுச்சு, கரைகள்லாம் மழை வெள்ளப்பட்டுச்சு. இதனால வெள்ளம். அப்ப அம்மா கொண்டு வந்த திட்டம், அம்மா ஆட்சியில ஆனா எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களுக்கே மூட்டையே. சரி, கொரோனா காலத்தில் அத்தனை அம்மா உணவுகள் சென்னையில இருந்து 200 டிவிஷனுக்கு 400 உணவகங்கள் அம்மா உணவுகள் மூலமா அத்தனை பேருக்கு சாப்பாடு வாங்கி போட்டோமே. கொரோனா காலத்தில் மக்களுக்கு பாதிப்புல எல்லா ஊர்லையும் தூத்துக்குடியில நாங்கெல்லாம் பணம் கட்டாம கோயம்புத்தூர்ல தங்கிட்டு அம்மா உணவு தான். கொரோனா காலத்தில் 24 மணி நேரம் சமையல் பண்ணி போட்டோமே. அது அன்ன பூரணியாக மக்களுக்கு வரப்பிரசாதமாக இருந்த அம்மா உணவகத்தை இன்னைக்கு மூடிட்டே கிட்டத்தட்ட நிதி கொடுக்கல, செயல்பட முடியாம முடக்கினாலும் மூடின மாதிரி தானே. ஆக இப்படி நல்ல திட்டங்கள் எல்லாம் மூடி தாலிக்கு தங்கம் இன்னைக்கு என்னாச்சு? 1980 தேர்தலில் ஒரு வசனம் வச்சாங்க. அன்னைக்கு மொரார்ஜி தேசாய் உடனுமோ கூட்டணி வச்சார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல் முதல்ல அவர் பிரதமர். அந்த தேர்தலில் தங்க விலை அன்னைக்கு உச்சத்தில் போச்சு, உலக மார்க்கெட்லேயே போச்சு. அதனால இந்தியாவில் விலை கூடிச்சு. அப்போ ஒரு படம் வந்துச்சு, ராமாயி வயசுக்கு வந்துட்டாங்க. திமுக படம் என்ன போஸ்ட் ஓட்டுனா, ராமாயி வயசுக்கு வந்துட்டா அப்படின்னு ஒரு கேள்வி. என்னடா இப்படி மொட்டையை போட்டுருக்காங்க. அடுத்த வாரம் ராமாயி வயசுக்கு வந்துட்டா, தாலி இங்கே தங்கம் இங்கே இன்னும் போஸ்ட் ஓட்டுனேன். இன்னைக்கு என்ன ஆகுது? தாலி இங்கே தங்கம் இங்கே. நாங்கள் கேட்க மாட்டோமா? தாலிக்கு தங்கத்து திட்டத்தை நிப்பாட்டியே இந்த ஆட்சி ஆகுது. நம்ம ஊர் அமைச்சர் அந்த அமைச்சர் ரொம்ப என்ன ரொம்ப தெளிவாக ரொம்ப சூப்பர் சூப்பர் மென்டாலிட்டி உள்ள சூப்பர் அறிவாளி. இந்த முட்டையெல்லாம் கெட்டு போச்சுமான்னா, முட்டை ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் முட்டை வாங்குறோம், கொஞ்சம் நாளாக இருக்கும், வெயிட் இருக்கும், ரெண்டு கெட்டு இனிமேல் கெட்டு போகாத முட்டையை போடுறோம்னா பரவாயில்ல. மேலே அடையாளத்துக்காக பச்சை சிவப்பு ஊதான்னு மைய.